ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் 2 இலக்கண பகுதி ஓரெழுத்து ஒரு மொழி பகுபதம் பகாப்பதம். ஓரெழுத்து ஒரு மொழி. மொழி அதாவது ஒரு எழுத்து தனித்து நின்று பொருள் தந்தாலும் ஒன்றிற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தந்தாலும் அதை என்ன சொல்லுவோம்னா மொழின்னு சொல்லுவோம். அதாவது சொல், பதம், கிளவி இதெல்லாம் வந்து ஒரே பொருள் தரக்கூடியவை. இப்போது ஓர் எழுத்து ஒரு மொழின்னா என்ன? ஒரு எழுத்து தனித்து நின்று பொருள் தருவது. ஓர் எழுத்து ஒரு மொழி. ஈ, பூ, கை இவை ஒவ்வொன்றிற்கும் பொருள் உண்டு. இவ்வாறு ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்கிறோம். நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் வந்து பவணந்தி முனிவர். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழில் 42 ஓர் எழுத்து ஒரு மொழிகள் இருக்குது. இவற்றில் நோ, து இது ரெண்டு மட்டும்தான் குறில், மற்ற 40ம் வந்து நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இதுக்கு ஒரு ஷார்ட்கட் வச்சுங்க. உமா தபனா கவச யா நோ து. பார்த்தீங்கன்னா ஊனா உயிரெழுத்து, உயிரெழுத்தில் 6, மனா மகார வரிசையில் 6, த ப ந இது வந்து 5 5 5, க வ ச இது வந்து 4 4 4, யா 1, நோ 1, து 1. மொத்தம் கூட்டி பாருங்கள் 42 வரும். 6655544111. இப்போ உயிரெழுத்து 6. ஆனா பசு, ஈனா கொடு, ஊனா இறைச்சி. நம்ம ஊன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஊனா ஊன் இறைச்சி அப்படின்னு. ஏனா அம்பு, எய்தல் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, அம்பு. ஐ வந்து தலைவன், ஐ என் தலைவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அது. ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை. பாருங்க, இங்கே வந்து 6 எழுத்து. அப்போது உயிர் எழுத்து 6 ஆயிடுச்சுங்களா, 6. அதுக்கடுத்து ம மகர வரிசையில் 6. இங்கே பாருங்க, மா அப்படின்னா மாமரம்னு அர்த்தம். மா மாங்காய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மீ மீன், விண்மீன் ஞாபகம் வச்சுக்கோங்க. விண்மீன் எங்கே இருக்கும்? வானில் இருக்கும். மூனா மூப்பு, இதில் இருக்கு மூ மூப்பு. மேனா அன்பு, மேனா மேடம் ஞாபகம் வச்சுங்க. மேடம் வந்து அன்பாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மை அப்படின்னாவே அஞ்சனம், அஞ்சன மை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மோ அப்படின்னா மோத்தல். 1 2 3 4 5 6. அப்போ மா வரிசையில் ஆறாச்சு, உயிர் வரிசையில் ஆறாச்சு, மா வரிசையில் ஆறாச்சு. அதுக்கடுத்து த ப ந. த வரிசையில் 5, ப வரிசையில் 5, ந வரிசையில் 5, தா வரிசையில் 5. தா வரிசையில் பாருங்க. தா, தானா கொடு நமக்கு தெரியும். தீ அப்படின்னா நெருப்பு, தூ தூய்மை, தேனா கடவுள், தேவன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, கடவுள். தைனா தைத்தல். 1 2 3 4 5. தா வரிசையில் 5. அதுக்கடுத்து ப வரிசையில் 5. ப வரிசை பாருங்க. ப அப்படின்னா பாடல், பூ மலர், பே மேகம். பேனா பேய் மேகம் அப்படி ஞாபகம் வச்சுங்க. இல்லைன்னா மழை பெய்யறதுக்கு மேகம்தான் வேணும் அப்படி ஞாபகம் வச்சுங்க. பெய்தல் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பை அப்படின்னா இளமை. இப்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இளமையாக இருக்கிற போது மட்டும்தான் பை எடுத்துகிட்டு போவாங்க. காலேஜ் எல்லாம் போனாங்க ஒரு நோட்டை கையில் பிடிச்சிட்டு போயிட்டே இருந்துருவாங்க. இப்போ இளமையாக இருக்கும்போது தான் பை எடுத்துகிட்டு போவாங்க ஸ்கூலுக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. போ அப்படின்னா செல், அதுதான் அர்த்தம். 1 2 3 4 5. இப்போ பா வரிசையில் 5. அதுக்கடுத்து ந வரிசையில் 5. ந பாருங்க. நா அப்படின்னா நாவு, நாக்குன்னு ஞாபகம் வச்சுங்க, நாவு. நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை. நீன்னு யாரை சொல்லுவோம்? நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள சொல்லுவோம். நே அப்படின்னா அன்பு, நேசம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. நை அப்படின்னா இழிவு. நை அப்படின்னா இல்லை அப்படி வச்சுக்கோங்க. என்கிட்ட இல்லைன்னு சொல்றது அது இழிவுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நோனா வறுமை. யாருக்கு வறுமைக்கு நோ சொல்லணும். நோ. 1 2 3 4 5. அதுக்கடுத்து க வ ச. இது மூன்றும் 4 எழுத்துக்கள். 4 4 4. க வரிசையில் பாருங்க. கா சோலை. ஒரே வார்த்தையாக படிச்சுக்கோங்க. இதை எப்படி படிச்சிங்க? கா சோலைன்னு படிச்சுக்கோங்க. கு அப்படின்னா பூமி. இந்த கூவே பார்த்தீங்கன்னா கீழே உக்காந்துட்டு இருக்கிற மாதிரி இது. இதோட பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால பூமி மேலே இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கை வந்து ஒழுக்கம். அவர் வந்து வேலையில் ஒழுங்காக இருப்பார், எதுவுமே லஞ்சம் வாங்க மாட்டார் அப்படின்னா அவரோட கை ஒழுக்கமான கை அப்படின்னு சொல்லுவோம். கோ அப்படின்னா அரசன். கா, கு, கை, கோ. க வரிசையில் 4. அதுக்கடுத்து வ வரிசை. வ வரிசையில் பாருங்கள், வா அப்படின்னா இங்கே வா அப்படின்னு அழைக்கிறோம், அழைத்தல். வி அப்படின்னா மலர். மலர் வந்து 7 நிலைகள் இருக்கும், அதில் ஒன்று தான் வந்து வி. வை அதாவது புல் வை அப்படின்னு சிங்கிளாக படிச்சுக்கோங்க, புல் வை. வவ் அப்படின்னா கவர். வவ் நாய் வந்து வவ்வுன்னு சொல்லி கவ்விடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வா வரிசையில் வா, வி, வை, வவ் 4. சா வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா சா, சாவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, இறந்து போ. சி அதாவது இகழ்ச்சி. சே அப்படின்னா உயர்வு. சோ அப்படின்னா மதில். இப்போ சா வரிசையில் 4. அதுக்கடுத்து ஏ வரிசையில் 1, நோ வரிசையில் 1, து வரிசையில் 1. யா பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள்லேயே வந்து எப்படி இருக்குது, கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி இருக்குது, 2 பா சேர்ந்த மாதிரி இருக்குது யா. அப்போ யான்னா என்ன, அகலம். அதுக்கடுத்து நோ. நோனா நோய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தூணா உன். இப்போ இதெல்லாம் வந்து நெடில் எழுத்துக்கள். ம, த, ப, ந, க, வ, ச, யா வரைக்கும். நான் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக குறில் எழுத்து எழுதியிருக்கேன். ஆனால் இந்த நோ தூவை தவிர மற்றதெல்லாம் வந்து நெடில் எழுத்துக்கள். பகுபதம். பதம்னா சொன்னோம், ஒரு எழுத்து தனித்து நின்றோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்த பொருள் தருவது சொல். சொல்ல தான் நம்ம பதம், கிளவி, மொழின்னு சொல்கிறோம். வேலன் படித்தான். வேலனை எப்படி பிரிக்கலாம்? வேல் கூட்டல் அண்ணன் பிரிக்கலாம். அதே மாதிரி படித்தான படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அண்ணுன்னு பிரிக்கலாம். இந்த மாதிரி சிறு சிறு உறுப்புகளாக எதை பிரிக்க முடியுமோ அதை பகுபதங்கள்னு சொல்கிறோம். பிரிக்கப்படும் உறுப்புகளை பகுபத உறுப்புகள்னு சொல்கிறோம். பகுபத உறுப்புகள் வந்து 6 வகைப்படும். பகுபத உறுப்புகள் வந்து 6. அதே மாதிரி பகுபதம் வந்து 2 வகைப்படும். என்ன அப்படின்னா பெயர் பகுபதம், வினை பகுபதம். பெயர் பகுபதம் 6 வகைப்படும். அது வந்து பொருளிடம், காலம், சினைகுணம், தொழில். பெயர் பகுபதம், பகுபதமாக அமையும் பெயர்ச்சொல் பெயர் பகுபதம். பெயர் பகுபதத்தை பொருளிடம், காலம், சினை, பண்பு, தொழில் அப்படின்னு 6 வகைப்படுத்தலாம். பொன்னன், பொன் கூட்டல் அன். பொன் வந்து இது பொருட்பெயர். பொன்னனை பொன் கூட்டல் அன்னு பகுக்க முடியும். அதனால் இது பொருட்பெயர் பகுபதம். நாடன் நாடு கூட்டல் அன் இடப்பெயர் பகுபதம். காலம் சித்திரையான் சித்திரை கூட்டல் அன், இது காலப்பெயர் பகுபதம். கண்ணன் கண் கூட்டல் அன் சினைப்பெயர் பகுபதம். இனியன் இனிமை கூட்டல் அன் இனிமை பண்பு, அதனால் இது பண்பு பெயர் பகுபதம். உழவன் உழவு கூட்டல் அன் உழவு தொழில், உழவன் தொழிற்பெயர் பகுபதம். வினை பகுபதம். பகுபதமாக அமையும் வினை சொல்ல வந்து நம்ம வினை பகுபதம்னு சொல்லுவோம். உண்கின்றான் உண், உண்ணுன்றது ஒரு வினைச்சொல். அதனால் உண்கின்றான் அப்படின்றத உண் கூட்டல் கின்று கூட்டல் ஆண் அப்படின்னு பிரிக்கலாம். இது கின்று வந்து நிகழ்கால இடைநிலை. இரு கின்று ஆணின்று இதெல்லாம் வந்து நிகழ்கால இடைநிலை. அப்போ உண்கின்றான் வினை பகுபதம். பகுபத உறுப்புகள் பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்புகள் 6 வகைப்படும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுபதத்தின் முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது பகுதி. இது வந்து எப்பயுமே கட்டளையாகவே அமையும். இப்போ வந்தனன் அப்படின்றத வா வ என குறுகியது விகாரம் ப்ளஸ் இத் இந்தானது விகாரம் ப்ளஸ் இத்து ப்ளஸ் அன் ப்ளஸ் அன்னு பிரிக்கலாம். இப்போது வா வ என குறுகியது விகாரம். இந்த பகுதி இது வந்து பகுதின்னு சொல்கிறோம். இது வந்து வா அப்படின்றது எப்பயுமே கட்டளையாகவே வரும். பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதின்னு சொல்லுவோம். இந்த கடைசியில் இருக்கிற அன் இது எதை குறிக்குது? இந்த இடத்துல பாலை குறிக்குது. வந்தனன் அப்படின்றது இது வந்து ஆண் பால் வினை முற்று விகுதி. இது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது இடைநிலை. இந்த இடத்துல மூணாவதாக இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இரண்டாவது இத்து, இதுதான் வந்து இறந்த கால இடைநிலை. இது அதாவது இத்து, இட்டு, இரு, இன்னு இதெல்லாம் வந்து இறந்த கால இடைநிலை. பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து சந்தி எனப்படும். பகுதிக்கும் இடைநிலைக்கும். அப்போ வ வ இது வந்து பகுதி, இத்து இது இடைநிலை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறுவது தான் வந்து சந்தின்னு சொல்கிறோம். இத் இந்து, இத்து இந்து ஆனது விகாரம்.
இது சந்தி. சாரியை அப்படின்னா பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல். இடைநிலைக்கும் விகுதி வந்து அன், இடையில ஒரு அன் இருக்குது, இது வந்து சாரியை. பகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் தான் விகாரம்னு சொல்கிறோம். அப்போ இந்த வா அப்படின்றது வ என குறுகியது, அப்போ இது மாற்றம். வா அப்படின்றது வன்னு குறுகியிருக்கு, இது வந்து விகாரம். அதே போல் இத் அப்படின்றது இந்துன்னு மாறி இருக்கு சந்தியில், இதுவும் விகாரம் தான். வா வந்து வ என குறுகி இருப்பது விகாரம், இது குறுகிய விகாரம் பகுதி. இத்து சந்தி, இது இந்து என திரிந்தது விகாரம். இத் இறந்த கால இடைநிலை, இது அன்ன்றது சாரியை, அன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. பகாப்பதம் மரம், கழனி, உன், எழுது, இதெல்லாம் வந்து நம்ம பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாது. இந்த மாதிரி பிரிக்க முடியாத சொற்களை என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா பகாப்பதம் அப்படின்னு சொல்கிறோம். இவை வந்து அடிச்சொல்லாகவோ அல்லது வேர்ச்சொல்லாகவோ இருக்கும். இவை வந்து 4 வகைப்படும்: பெயர், வினை, இடை, உரி. பெயர் பகாப்பதம் அப்படின்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று. வினை பகாபதம் நட, வா, படி, வாழ். இடை பகாபதம் மண், கொள், தில், போல். உரி பகாபதம் உரு, தவ, நனி, களி. நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 42. இதில் நெடில் எழுத்து 40, குறில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2. அதாவது உமா, தபனா, கவச, ய, நோ, து. ஊவும் மாவும் 6 6, தபனா 555, கவச 444, ஏனோத்து 111. இதில் இது நோவும் தூவும் மட்டும்தான் வந்து குறில் எழுத்துக்கள், மற்ற எல்லாம் நெடில் எழுத்துக்கள். எழுதினான் என்பது வினை பகுபதம். பெயர் பகுபதம் 6 வகைப்படும். பொருளிடம், காலம், சினைகுணம், தொழில். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு பார்த்தீங்கன்னா இடைநிலை. பெயர் பகுபதம் பெரியார். வினை பகுபதம் வாழ்ந்தான். இடை பகுபதம் மண். உரி பகுபதம் நனி.
சரியான பகுபத உறுப்பை எழுதுன்னு கேட்டிருக்காங்க. போவால் எப்படி பிரிக்கலாம்னா போ கூட்டல் யூ கூட்டல் ஆல். போ அப்படின்றது கட்டளை பொருளில் வருது, அப்போ அது வந்து பகுதி. யூ வந்து இடைநிலை, எதிர்கால இடைநிலை. இடைநிலை எதிர்காலம் பார்த்தீங்கன்னாக்கா பவக்குன்னு ஞாபகம் வச்சுங்க. இப்பு இவ்வு இக்கு, இது வந்து எதிர்கால இடைநிலைகள். ஆள் வந்து பெண்பால் விகுதி. விகுதினா என்னென்ன இருக்கும்? திணை காமிக்கலாம், பால் இல்லைன்னா முற்று எச்சம் ஆகியவற்றை காட்டுவது விகுதி. நடக்கின்றான், நட கூட்டல் இக் கூட்டல் இக் கின்று கூட்டல் ஆண். நட அப்படின்றது பகுதி, அதாவது கட்டளை பொருளில் வரும். பாருங்க, கின்று தான் வந்து இடைநிலை. கிருகின்று ஆணின்று, கிருகின்று ஆணின்று பார்த்தீங்கன்னா இது வந்து நிகழ்கால இடைநிலை. அப்போ கின்று வந்து இடைநிலை. இடைநிலையும் பகுதியும் சந்திக்க வைக்கிறது சந்தி. ஆண் வந்து திணை உயர்திணை ஆண்பால் விகுதி. பார்த்தான் எப்படி பிரிக்கலாம்? பார் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண். பார் வந்து பகுதி, இந்த இத்து தான் வந்து இடைநிலை, இறந்த கால இடைநிலை. இது ரெண்டுத்தையும் சந்திக்க வைக்கிறதுனால இத்து வந்து சந்தி, ஆண் வந்து விகுதி. பாடுவார், பாடு கூட்டல் யூ கூட்டல் ஆர். பாடு வந்து பகுதி, விகுதி ஆறு, யூ வந்து எதிர்கால இடைநிலை. நான் சொன்ன பவக்கு வந்துச்சுனாக்கா இப்பு இவ்வு இக்கு, இதெல்லாம் வந்து எதிர்கால இடைநிலை. கீழ்காணும் சொற்களை அறுவகை பெயர்களாக வகைப்படுத்துக. நல்லூர் நன்மை கூட்டல் ஊர், அப்போ வந்து இது குணப்பெயர். வடை அது வந்து பொருட்பெயர், இங்கே இருக்கு இது. கேட்டல் தொழில் பெயர். முகம் வந்து சினை பெயர். அன்னம் பொருட்பெயர். செம்மை பண்பு பெயர், பண்பு அல்லது குணம். காலை வந்து காலப்பெயர். வருதல் தொழிற்பெயர். தோகை சினைப்பெயர். பாரதிதாசன் பொருட்பெயர். பள்ளி இடப்பெயர், எங்கே இருக்குது இதோ இடப்பெயர். இறக்கை இது சினைப்பெயர். பெரியது வந்து பண்பு பெயர், அதாவது குணம் அல்லது பண்பு. சோலை வந்து இடப்பெயர், சாரி, சோலை இடப்பெயர். 5 மணி காலப்பெயர். விளையாட்டு தொழில் பெயர். புதன் பார்த்தீங்கன்னாக்க பொருட்பெயர். மூவிடம். இடம் வந்து மூன்று வகைப்படும். தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்னை குறிப்பது தன்மை. நான், நாம், நாங்கள், என், எம், எங்கள். முன்னால் இருப்பவரை குறிப்பது முன்னிலைன்னு சொல்கிறோம். நீ, நீங்கள், நீர், நீவீர், உன், உங்கள். தன்னையும் முன்னால் இருப்பவரையும் அல்லாமல் மூன்றாம் அவரை குறிப்பதை படர்க்கைன்னு சொல்கிறோம். அவன், அவள், அவர், அவர்கள், அது, அவை, இவன், இவள், இவை. சரியான சொல்லை கொண்டு நிரப்புக. டேஸ் பெயர் என்ன? உன் பெயர் என்ன? அவர்கள் 7ஆம் வகுப்பு மாணவர்கள். அது எப்படி ஓடும்? நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். ஓர் எழுத்து சொற்களால் நிரப்புக. டேஸ் புல்லை மேயும், அதாவது பசு முல்லை மேயும். ஆனால் ஓர் எழுத்து ஒரு முறையில் ஆன்னு அர்த்தம். தீ வந்து சுடும். டேஸ் பேசும். பேசுறதுக்கு பயன்படுறது நாக்கு, நா பேசும். டேஸ் பறக்கும், ஈ பறக்கும். டேஸ் மனம் வீசும், அதாவது மலர். அதுக்கு வந்து பூ மனம் வீசும்னு சொல்லலாம், அல்லது வீணும் சொல்லலாம். வீணாலே மலர் தான். பின்வரும் எழுத்துக்களுக்கு பொருள் எழுதுக. தானா கொடு, தீனா நெருப்பு, பானா பாடல், தைனா தைத்தல், வை அப்படின்னா நம்ம படிச்சிருப்போம் புல் வை அப்படின்னு புல், மைனா அஞ்சனம், அஞ்சன my அஞ்சனம். Thank you.